ஓம் சாந்தி. சகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்
சகோதரி மாலினி அவர்கள்.
ஓம் சாந்தி. இப்போ நான் பாபாட்ட வர முதல் வந்து எனக்கு வந்து இந்த ஆன்மீக தேடல்கள் எதுவுமே இருக்கலை. இப்போ பாபாட குழந்தை சில அனுபவம் சொல்கிற நேரம் நான் கடவுளை தேடினான் எல்லாம் சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு அப்படி கடவுளை தேடணும்னு சொல்லி ஒரு தேவை இருக்கல, அப்படி நினைக்கவும் இல்லை. ஆனால் அந்த ராமகிருஷ்ணர் விவேகானந்தர கதையில் வாசிக்கிற நேரங்கள் வந்து ஒரு போதை மாதிரி வரும், ஒரு அந்த மெய்சிலிக்கிற மாதிரி வரும். ஆனால் நான் அப்படி மாறணும்னு யோசிக்கலை. உங்களோட கருத்துக்கள் நல்ல மாதிரி தான் இருந்தது. பிறகு என்னன்னு சொன்னால் பக்தி செய்த நான். ஆனால் பக்தி எப்படி செய்யணுமோ, எப்படி எப்படி காலங்காலமாக செய்து வந்தாங்களோ அது மாதிரி பக்தி இப்படித்தான் செய்யணும்னு சொல்லி பக்தி செய்த நான். அதுவும் பயபக்தியாக தான் செய்த நான். இப்போ பயபக்தி என்ற நேரம் அது வந்து இது மேன்மையான உன்னதமான நிலைன்னு தான் நினைச்சேன் அந்த பயபக்தி என்றது. ஆனால் பயத்தால் செய்கிறோம்னு சொல்லி புற பாபாட்ட வந்த புறான் இது பயத்தாலும் செய்தேன்னு யோசிச்சேன் நான். எப்படின்னு சொன்னால், இப்போ ஆரம்பத்தில் நான் கந்த சஷ்டி விரதம் பிடிச்சேன், அதை விட்டுட்டேன். விட்டோன்னே என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நீ விட்டதால் வந்து ஏதாவது உன்னை கணவனுக்கோ பிள்ளைகளுக்கு ஏதாவது நடக்கும்னு சொன்னதால் பயம் காட்டினேன். திருப்பி வந்து கௌரி காப்பு விரதம் பிடிச்சேன் நான். இப்போ விரதங்கள் பிடிச்சாலும் வந்து திட சங்கல்பம் இப்படித்தான் செய்யணும்னா இப்படித்தான் செய்கிறது. சில பேர் நான் வந்து அந்த டைமில் சஞ்சய் கவிஷாலாம் ரெண்டு மாத பிள்ளைகளாக தான் இருப்பாங்க விரத காலங்களில். அப்போ சொல்லுவாங்க, நீ மூன்று நேரம் இலே சாப் போட்டு சாப்பிட்டுட்டு ஒரு நேரம் வந்து கடைசி மூன்று நாள் மட்டும் விரதம் இருன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அப்படி இருக்கலை. என்ன செய்தது செய்தால் செய்யணும், முடிவெடுத்தா முடிவெடுக்கிற அப்படி மனோபாவம் பக்தியில இருந்தேன் நான். பிறகு இப்படி பக்தி செய்து கொண்டு வார நேரம் வந்து எனக்கு வந்து பாபாட அறிமுகம் கிடைச்சிது. பாபாட அறிமுகம் கிடைச்சோடனே அம்மா வந்து கூட்டி போகிற நேரம் வந்து சிவண்ட தியானம்னு சொல்லி தான் கூட்டி போகிறாவோ. போனேன்னு அங்கே பார்த்தேன் வந்து பிரம்மபாவோட படத்தை பார்த்தேன். இது என்னது சிவண்ட தியானம்னு சொல்லி பாபா ஒரு ஒரு மனுஷனை வச்சிருக்காங்கன்னு சொல்லி கேள்வி கேட்டேன். அதுக்கப்புறம் பாடம் எடுக்கிற நேரம் வேற கதையில் வந்து புறவு விளங்கிட்டுது. புறம் போக போக வந்து பாபாஸ் ரூம் வைக்கிறது ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகினா ஆட்களுக்கும் கொஞ்சம் நடிச்சுத்தானே ஆகணும். என்னென்னு சொன்னால் பாபா ரூம் வைக்கிறேன்னு சொன்னால் பாபா சாமி அறைக்குள்ளே வைக்க இயலாது. என்ன உடனே சாமியெல்லாம் எடுத்தாச்சு, இவங்க வேறு எதுக்கு போய்த்தாங்க யோசிப்பாங்கிறதுக்காண்டி வேற ஒரு ரூமில் பாபாஸ் ரூம், மேல் ரூமில் வந்து பாபாஸ் ரூம் வச்சோம். பாபாஸ் ரூம் வச்சு அப்புறம் கொஞ்ச நாளை மற்ற இவங்களுக்கு லைன் பயப்படணும்னு சொல்லி அப்படி ஒரு புரிந்துணர்வு வந்தோடனே சாமி அறைக்குள்ளே பாபாவை கொண்டு வந்தாச்சு. ஆனால் பக்தி செய்யக்குள்ள நான் எப்படி சாமி அறை இருந்தேன்னு சொன்னால் கோயில் மாதிரி தான் இருக்குது. என்னென்ன செய்யணும், வியாழனில் கழுவி ஒவ்வொரு கிழமையும் வியாழனில் வீடு கழுவி எல்லாம் தூசு துப்புரா சாம்பிராணி காட்டி ஒரு கோயில் வைப்ரேஷனாக தான் இருக்கும் அந்த சாமியறை வந்து.
அப்போ அந்த டைமில் நான் பாபாட்ட வர முதல் வந்து சாமி அறைக்கு முன்னால் வந்து படுத்தேன். நான் படுத்திருந்தேன். நான் படுத்திருந்த நேரம் வந்து இன்னி ஒரு ஆள் வந்து காலில் இழுத்துது கொண்டு சாமி அறைக்குள்ளே போன மாதிரி. அதிலிருந்து எனக்கு பயம் என்னன்னு சொன்னால், அந்த சாமியறை வாசல்னா ஒரு நாளும் படுக்கிறதே இல்லை, இழுத்துட்டு போகிறோம். ஏன்னா சொல்லுவாங்க அந்த பயபக்தி, இது கோயில் மாதிரி இருந்தால் கடவுள் வந்து இழுக்கிற மாதிரி அப்படிலாம் சொல்லிட்டாங்க. அப்போ கடவுளுக்கு எனக்கு ஒரு பயமாக தான் இருந்தது. அப்போ இதை கடவுள் தண்ணி இழுத்து இழுத்து போன மாதிரி அதுலேருந்து அந்த அறையில் இந்த முன்னுக்கு படுக்க மாட்டேன். அப்புறம் பாபா வந்தோடனே என்னன்னு சொன்னால், இப்போ பாபாவோட அனுபவம், அவ்யக்த பாபாவோட அனுபவம் அப்படின்னு சொன்னால், இப்போ எனக்கு அதில் ஆழ் மனதில் பதிஞ்சிட்டு அதில் படுத்தா ஒரு பயம், இதை கடவுள் இழுத்துட்டு போகிற மாதிரி. பாபா வந்தோடனே அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், என்னைய வந்து அடிக்கடி கட்டில படுத்தோம்னு சொன்னால் அடிச்சு அடிச்சு எழுப்புவார், ஏதோ அந்த சுரண்டுற மாதிரி அப்படிலாம் எனக்கு ஒரு உணர்வு வரும். அப்போ அவருக்கும் கூட நான் பயந்தேன். நான் கடவுள் தானே என்ற உணர்வும் எனக்கு இருக்குல்ல, அவருக்கு இப்படி செய்யறதால ஒரு பயமாகவும் இருந்தது. பிறகு அவர் எப்படி என்னை பாதுகாத்தாருன்னு சொன்னா, இப்போ சேவை என்று வந்தோனே ஆரம்பத்தில் அங்கே சேவைகளுக்கு வெளியில் அங்கே சேவைக்கு போன வந்து ஏதோ பெரிய சூழல் வந்து ஏதோ சின்னனா போன மாதிரி. அந்த டைமில் பார்ப்பேன் பாபா தான் எங்களை பாதுகாத்தவர்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் புற கற்பனை பண்ணி பார்க்க நேரம் எப்படிடாப்பா இது நடந்தது, எப்படிலேருந்து விடுபட்ட மண்ட மாதிரி இருக்கும். இப்போ கூட வந்து மோட்டர் சைக்கிளில் வந்து பயணம் பண்ணுற நேரம் வந்து கூட நிறைய விழுற மாதிரி மோதுற மாதிரிலாம் சூழல் வந்தது. ஆனால் வந்து எனக்கு எதுவுமே நடக்கலை. நான் விழவும் இல்லை. மோட்டர் பைக் விழுந்தாலும் நான் விழுறலை, ஏதோ இந்த கொஞ்சத்துக்குள்ளே தப்பித்து வந்த மாதிரி தான் இருக்கும். புற கற்பனை பண்ணுறது பெருசாக இருக்கும். இப்போ அந்த டைம்லலாம் வந்து ப எடுத்தோடனே பாபா தான் சொல்லித்தோம். ஆனால் அங்கே போகிற நேரம் வந்து எங்களை நான் வந்து அங்கே பயணம் சேவைக்கு போகிறேன் மோட்டர் பைக்கில்னா பாபாட்ட சொல்லி போட்டு, பாபா நான் என்னோட நீங்கள் வாங்கன்னு சொல்லித்தான் போகிறது. அப்போ இது நடக்கிறேன்னு உடனே வந்து பாபா தான் மாதிரி வேறு. அப்போ அந்த டைமில் வந்து என்ன பாபா பாதுகாத்தேன்னு அந்த உணர்வு உடனே வேறு வந்து அப்படி நிறைய வந்து அந்த பைக்கில் போகிறதுல அந்த அந்த சந்தர்ப்பங்களை நான் கூட வந்து உணர்ந்தது. பிறகு வந்து இங்கே பாதையில் வந்து போகிற நேரம் வந்து பாதையில் ஏற்றினோனே நான் கொஞ்சம் ரிவேஸ் எடுக்கிற நேரம் வந்து கொஞ்சத்துக்குள்ளே பின்னால் விழுற மாதிரி மோட்டர் சைக்கிள் திருப்பி பார்த்தேன், கொஞ்சம் தப்பினா கீழே தான். இப்போ அந்த டைம் என்ன கற்பனை பண்ணி பார்க்கறது, இப்போ கொஞ்சத்துக்குள்ளே விழுந்திருந்தா இப்படி இருந்திருக்கும்னு சொல்லி. ஆனால் அந்த டைம்லாம் பாபா தான் என்ன ஏதோ செய்விக்கிறாருன்ற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து நான் சக்தி பவனில் இருந்த நேரம் வந்து சரண்டர் பண்ண முதல் வந்து எப்படி பாதுகாத்தாருன்னு சொன்னேன், நான் இப்போ படுத்து கொண்டு இருக்கிறேன். படுத்து கொண்டிருக்குள்ள அங்கே திடீரெண்டு அடிச்சு நேரம் எழுப்பிச்சுது. எழுப்பினா பார்த்தா எனக்கு நீரால பெரிய ஒரு மட்டத்தொழில் வந்து கொண்டிருந்தது. அப்போ இப்படி தானே என்னை பா பாதுகாக்கிறது, பெருசாக ஒன்றும் எனக்கு யோசிக்க மாட்டேன். இப்படி தான் சின்ன சின்ன விஷயங்களை என்னை பாதுகாக்கிற மாதிரி படுத்து கிடந்த நேரம் வந்து நுழம்பு வலையில வந்து திடீரெண்டு முழிச்ச மேலுக்கு அப்படியே மட்டத்தில் நுழம்பு வலையில நிற்கிது. இதெல்லாம் வந்து உடனே அவர் அடிச்செழுப்புறதான கூட வந்து இப்போ அமிர்த வலைக்கு எழும்பினாலும் வந்து கொஞ்ச நேரம் படுப்போம்னு படுத்து கண்ணேந்து போகிறேன், டக்குன்னு அடி விழும்.
அவ்யக்த பாபா என்னை வந்து அந்த டைம்ல எழுப்பி விடுறது, அடிக்கிறது, இப்படியான வேலை பார்க்குறேன். ஆனால் அதுக்கு எனக்கு பயந்தான், தனியாக படுக்க மாட்டேன் ரூம்களுக்குள்ள வந்து. ஏன்னா அவர் அடிச்சு எழுப்புறது. ஒரு கணேஷ் பிரதர் சொன்னார் வந்து, இப்போ நான் இந்த பேய்க்கதை ஆவிக்கதை எல்லாரும் கேள்வி கேட்டேன்னு சொன்னார் வந்து, இப்போ நாங்களே வீட்டுக்குள்ளே வந்து அதை ஆவியை தனி வச்சிருக்க மாட்டோம். ஏன்னா அவ்யக்த பாபா வந்து சூட்சு மாடலில் தானே திரிகிறாரு. இப்போ அதுவும் எனக்கு ஒரு பயம் மாதிரி. தனியாக நான் சக்தி உலகில் ஒரு காலம் படு தனியாக படுத்ததே இல்லை. இப்போ அந்த வாசலுக்கு பாபா சொல்லும் வாசலுக்கு நேரெல்லாம் படுத்ததே இல்லை. ஏன்னா பாபா வந்து இழுத்துட்டு போயிடுவாரோ, சுரண்டு வாரோ, செய்வாரோன்ற உணர்வுல வந்து எனக்கு அது பதிஞ்சதுனால படுக்கவே இல்லை. பிறகு இப்போ வந்து வெளியில சென்டருக்கு கண்டு வந்தோனே வந்து அந்த பயத்துலேருந்து கொஞ்சம் விடுபடக்கூடியதாக இருந்தது. இப்போ தனியைத்தான் படுக்க வேண்டிய சூழல். முதல் தனியே ஒரு அறைக்குள்ளே தனியவே படுக்க மாட்டேன். எவ்வளோ இருந்தாலும் நடுவில் படுக்கிறேன். நான் இப்போ வந்து தனியே ரூமுக்குள்ளே தனி சென்டரில் படுக்கிற சூழல் அப்படி பாபா செய்து போட்டார், அப்படி ஆக்கிட்டார். என் பயத்துலேருந்து என்னை விடுவிச்சிருக்கிறாரு. நான் ஆரம்பத்தில் சரண்டர் பண்ணுறது பயந்ததே வந்து இப்போ தனியே சென்டரில் நிற்க வேண்டி வருமே, பயணம் கூட பண்ண வேண்டி வந்து ஆரம்பத்தில் நினைச்சு நான். இப்போ அதுலேருந்து முழுசா என்ன பயத்துலேருந்து பாபா விடுவிச்சிருக்கிறாரு. சேவை களத்தில் இறங்கின பிறகு இப்போ என்னோட தனியாக படுக்கிற நேரம் வந்து பாபா என்னோட இருக்கிறாரு, அவரோட கதைச்சி போட்டு அந்த பயம் கொஞ்சம் பயத்துலேருந்து விடப்படக்கூடியது இந்த சேவை களத்துக்குள்ளே வந்தோனே. இப்போ வந்து அதுலேருந்து கொஞ்சம் விடுபட்டாச்சு. பாபா இப்போ வந்து எப்படி பராமரிக்கிறார், தனியே இருக்கிறதால என்னை சேவைகளுக்கு போகிற நேரம் என்னையோட வாரார்ன்ற உணர்வு வந்து நான் வந்து இப்போ பராமரிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறேன். இது வந்து அவ்யக்த் பாபா வந்து என்னைய இப்படி சின்ன சின்ன சூழலை வந்து பாதுகாத்தது. பிறகு என்னன்னு சொன்னால் பாபாட ஆதிதேவ புத்தகம் வந்து என்னை பராமரிக்கிற மாதிரி இருந்தது. எப்படின்னா சாகார் பாபாட கதையில கேட்குற நேரம் இப்போ அதில் கதை ஒன்று சொல்லியிருப்பார், அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். இப்போ அவர் ஆரம்பத்தில் வந்து அவரை தேடி மகாராஜாக்கள், தொழிலதிபர்கள், அவரை வியாபார நண்பர்கள், உறவினர்கள்லாம் வார நேரம் வந்து அவர் பூஜை செய்தாலும் பக்தியில் வந்த பக்தியில் இருந்த நேரம் கூட வந்து பூஜை செய்கிற நேரம் தான் எல்லாரும் பெரும்பாலும் வருவாங்களாம். வாரன்னு அவங்களுக்காக வந்து அவர் பூஜையை வந்து நிறுத்த மாட்டாராம். அவர் செய்ய வேண்டிய செஞ்சு நிதானமாக ஆறுதலாக தான் வருவாராம். பிறகு என்ன செய்வார், அவர் சைவ சாப்பாடு வந்து சைவ சாப்பாடு, மது சிகரெட் எல்லாம் இருக்காது. எல்லாரும் தெரிஞ்ச கதை தான், இருக்காது. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, நக்கலாக சொல்லுவாங்க, தாதாட சாப்பாடு உப்பு சப்பு இல்லாத சாப்பாடெல்லாம் சொல்லுவாங்க. சொன்ன அவர் என்ன சொல்லுவாருன்னு சொன்னால், நீங்கள் வந்து நீங்கள் காசு தா பேப்பர் பேப்பர் காசாக தாரீங்க, நான் வந்து அதுக்கு வந்து ரத்தினங்கள் தாரேன்னு சொல்லி. இப்போ இதில் என்ன விளங்கி கொண்டேன்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து பாவட்டை வந்தப்புறம் மற்றவங்களுக்காக வேண்டி எங்களதுகளை மாற்றுறது, முரளியில தவற விடுறது, அமிர்தங்களை ஆக்கள் வந்து வந்துக்காங்கன்னு சொல்லி எழும்பித்து போகிறது முக்கியத்துவம் கொடுக்கல பெரும்பாலும். அப்போ நாங்கள் ஏதாவது திட சங்கல்பம் எடுக்கணும். நான் இப்படின்னா இப்படித்தான் பக்தியில் நான் அப்படித்தான் இருந்தேன், நான் முடிவெடுத்தா முடிவெடுத்தா அதுபோல் பாவட்டை வந்தப்புறம் முடிவெடுத்து இதை விட்டு போகக்கூடாது, முன் வச்ச கால் பின் வைக்கக்கூடாது. என்னதான் இதுகள் வந்தாலும் அப்படி ஒரு மனப்பான்மை இருந்ததுன்னா பாபாட்ட இது வரைக்கும் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறேன். அப்படித்தான் அந்த பாபாட கதையில கேட்டு வந்து நான் வந்து பராமரிக்கப்பட்டு கொண்டு வரேன். நேரம் வந்து இப்போ பெண்களுக்கு முதல் முன்னுரிமை கொடுத்தது. அப்போ நாங்களாம் வந்து முதல் வீட்டுக்குள்ளே வீடை விட்டால் வெளி உலகமே தெரியாது. இப்போ வெளி உலகத்தை காட்டியிருக்கிறார். எங்களை தைரியமாக சிலதை செய்ய, கதைக்க பேச சிலதை செய்ய வச்சிருக்காரு பாபா வந்து அவ்யக்த பாபா தான். சிலர் அவ்யக்த பாபா கேசுறது உண்டு. ஏன்னு சொன்னால் ந- நன்மையா உணர்றதும் உண்டு, சில நேரம் உரிமையிலே ஏசுறதும் உண்டு. நன்மையா உணர்றது எப்படின்னு சொன்னா, இவ்வளவு ஆத்மா ஏதாவது உலகம் வந்து இப்படி இக்கட்டான சொல்லி சீரழிஞ்சு போற அதை பார்க்குற நேரம் வந்து நான் இவ்வளவு பாதுகாப்பா இருக்கிறேன், இவ்வளவு பேருக்குள்ள என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்ற உணர்வு வாருன்னு அவரை வந்து சந்தோஷப்படுறேன், என்னை பாபா தேர்ந்தெடுக்கிறார் என்று. சொன்னா அவ்வியக்தமான பிறகுதான் வெளிநாட்டு ஆத்மாக்கள் உருவாக்கி பாபா சொல்றாரு. அப்ப எங்களை தேர்ந்தெடுத்தது அவர் தான் வந்து. பிறகு ஏன் ஏசுறேன்னு சொன்னா, பாபா சொல்றபடி நாங்கள் நூறு ஏதாவது மாற்றம் கொண்டு வரையலான்னு சொன்னா ஏதாவது அப்படியான சூழ்நிலை வந்து அவருக்கு ஏசுறது. ஏன் பாபா என்னை எடுத்த நீங்க ஏன் எடுத்து என்ன சொல்ல விளங்குற அளவுக்கு வச்சிருக்கிறீங்க, விளங்காதாக்கள் இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது முரளிக்கு வரம் போற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, விளங்குறதால யோசிச்சு யோசிச்சு எங்களுக்கு கவலைப்பட வேண்டியிருக்குது, எங்களால் முயற்சி எல்லாமே இருக்குது, அப்படி உரிமையோட ஏசுறதும் உண்டு. ஆனா சில சந்தர்ப்பங்கள்ல அது சும்மா உரிமையில ஏசுவோம். ஆனா வந்து பாபா இவ்வளவு பேருக்குள்ள என்னை எடுத்ததை வந்து பாக்கியசாலியாத்தான் நான் வந்து உணர்ந்து கொண்டிருக்கிறேன். இப்ப வந்து என்னன்னு சொன்னா, பாபா வந்து எல்லாரையும் குடும்பத்தோட வந்து பராமரிக்கிறாருன்றத வந்து உணரக்கூடியதா இருக்குது. நிறைய சூழல் பிரச்சனை வந்தாலும் அது சின்ன சின்ன பிரச்சனை அதை தாண்டி போய் அதை எப்படித்தான் தாண்டி போறோமே தெரியான்ற அளவுக்கு எங்களை வந்து பாபா வந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறாரு. ஓம் சாந்தி.